இல்ல, மைக்கு வந்து இப்ப மைக் ஒரு பக்கம் வச்ச மைக்கெல்லாம் வந்து போலீஸ் வந்து அந்த மைக்கெல்லாம் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோன் பறக்க விடக்கூடாது இப்படி எல்லாம் சொல்லி இது பண்ணியிருந்தாங்க.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அங்க இருந்த கிரௌடுக்கு அங்க இருந்த ஸ்பீக்கர்ஸ்க்கும் பாதி தான் கேட்டுது. மிச்ச இருக்க இடத்துலலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணல போலீஸ்.
சார், கூட்டத்துக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, இப்ப நான் வந்து கூட்டத்துல தான் இருக்கேன். இப்ப தளபதி வண்டி பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கேன்.
எதனால மைக் கட் ஆயிடுச்சு சார்?
இல்ல, மைக்கு வந்து இப்ப மைக் ஒரு பக்கம் வச்ச மைக்கெல்லாம் வந்து போலீஸ் வந்து அந்த மைக்கெல்லாம் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோன் பறக்க விடக்கூடாது இப்படி எல்லாம் சொல்லி இது பண்ணியிருந்தாங்க.
போலீஸா?
ஆமா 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 ஆமா. அவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னா அதுக்கேத்த மாதிரி இப்ப கேட்கணும்ல, அவங்களுக்கு என்ன பேசுறாருன்னு கேட்கணும்ல.
ஆக்சுவலா அப்படி பண்ண மாதிரி தெரியலையே, ஏதோ தொழில்நுட்ப கோளாறு அப்படின்ற மாதிரி தானே போட்டிருந்தாங்க.
அது வந்து இருந்த ஸ்பீக்கர் மைக் கட் ஆயிடுச்சு.
சார், இப்போ மக்களுக்கு விஜய் பேசுனது போய் சேரவே இல்லையே.
இல்ல, அதுதான் சொல்றேன். அங்க இருந்த கிரௌடுக்கு அங்க இருந்த ஸ்பீக்கர்ஸுக்கும் பாதி தான் கேட்டுது. மிச்ச இருக்க இடத்துலலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணல போலீஸ்.
இப்ப இருந்தாலும் விஜய் பேசுறதுக்காக காலையில இருந்து காத்துட்டு இருந்தாங்க தொண்டர்கள். இந்த மாதிரி முதல் பிரச்சாரத்துல முதல் இடத்துல பேசுற இடத்துல இந்த மாதிரி சொதப்புனதை வந்து எப்படி சார் பாக்குறாங்க தமிழ்நாடு?
இருங்க இருங்க, போகணும். இல்ல, சொதப்புனதுன்னா அவர் என்ன பேசியிருக்கிறாருன்றது தெரியும்ல. பேசுனதெல்லாம் ஒன்றும் சொதப்பல. அவர் இப்ப இருக்க
இல்ல சார், பேசுனது சொதப்புலதான், ஆனா போய் மக்கள் கிட்ட போய் சேர்க்க முடியலல்ல.
அது இப்ப அதுக்கான இப்போ அவங்க ஒரு வழியை கையாளுறாங்க அப்படின்னா நம்ம அடுத்த வழிகளை கையாளணும்ல.
ஓகே சார், அடுத்த இடத்துக்கு போகிறதுக்குள்ள இந்த பிரச்சனை சால்வ் பண்ணிடலாமா?
இல்ல, அங்க வந்து இதே மாதிரி இல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்ல.
ஓகே சார், நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.